அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். எல்லோருமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறார்களா அப்படின்னா ஏதோ இருக்கிறார்கள். எப்போதுமே பிரச்சனை, அது எப்போது தீரும்? லக்கணத்திற்கு சாதகம் இல்லாமல் இப்படி திசா புத்தி நடந்தால் எப்போதுமே மனித வாழ்க்கையில் பிரச்சனை தீராது. வாழ்க்கையில் ஏமாற்றங்களே அதிகமாக இருக்கும். எல்லோருக்குமே மிகப்பெரிய பேராசை இருக்கிறது. அதை நிறைவேற்றி கொள்வதற்கு நம்முடைய சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் சாதகமாக வர வேண்டும். துலாம் ராசி என்பதற்கு பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசி அன்பர்கள் முதல்ல வந்து ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். போட்டி, பகை, விரோதம், மற்றவர்களிடம் கோச்சிக்கிட்டு பேசாமல் இருப்பது, பெற்றோர்களிடம் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடுறது உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் கஷ்ட துன்பங்களையே கொடுக்கும். இந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அசுரகுரு சுக்கராச்சாரியார், துளாராசியின் அதிபதி அசுரகுரு சுக்கராச்சாரியார், துளாராசியில் பிறந்திருக்கிறீர்கள். பகையாளியிடம் நீங்கள் வந்து வெல்ல முடியாது. உங்களுக்கு வந்து ஆயிரம் எதிர்ப்புகள் இருக்கலாம். உங்கள் இருப்பிடத்தை சுற்றி ஆயிரம் பேர் எதிரிகள் இருக்கலாம். நீங்களும் போட்டி போட்டு விரோதங்களை வளர்த்தீங்கன்னா அவர்களிடம் ஜெயிப்பது கடினம். உடன் பிறந்தவர்களிடமோ வாழ்க்கை துணையிடமோ போட்டி போட்டால் உங்களால் ஜெயிக்க முடியாது. பெற்றோர்களிடம் கோவிச்சுக்கிட்டு பேசாமல் இருந்தால் முன்னேறவே முடியாது. எனக்கு தெரிந்த ஒருவர் சுவாதி நட்சத்திரக்காரர், அவருடைய மகன் வந்து விருப்ப திருமணம் செய்து கொண்டார். மகனிடம் பேசாமலே சுவாதி நட்சத்திரக்காரர் பல வருடமாக இருந்தார். அந்த மகன் வந்து தற்போது வந்து விபத்தில் இறந்து விட்டார். அந்த சுவாதி நட்சத்திரக்காரர் இனிமேட்டு வந்து மகனிடம் பேசவே முடியாது. காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் எந்த காரியத்திலும் எதுக்கும் போட்டி போடாதீங்க. பகை விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. அண்ணன் தம்பியிடம், அக்கா தங்கையிடம், கணவன் மனைவியிடம் போட்டி போட்டு விரோதங்களை ஏற்படுத்தி நீங்கள் வந்து ஜெயிப்பது கடினம். உங்களுக்கு வரக்கூடிய திசா புத்திகள் அப்படி இருக்கிறது.
உங்களுடைய ராசி வந்து துலா ராசி. துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதமும், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதமும், விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் மூன்று நட்சத்திரங்கள் அமர்ந்திருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆண் பெண் இருபாலினருக்கும் செவ்வாய் மகாதசையிலிருந்து ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் இப்படி வந்து ஒவ்வொரு திசைகளாக கடந்து செல்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் ராகு மகாதசையிலிருந்து குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படி வந்து ஒவ்வொரு திசைகளாக கடந்து செல்வீர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண் பெண் இருபாலினருக்கும் குரு மகா திசையிலிருந்து சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் ஒவ்வொரு கிரகங்களுடைய திசா புத்திகளாக கடந்து செல்வீர்கள். இந்த திசா புத்திகள் இந்த கிரகங்கள் வழி உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் வந்து துலா ராசியாக பிறந்து விட்டீர்கள். உங்களுக்கு உங்கள் பிறந்த நேர அடிப்படையில் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்திற்கு உங்கள் லக்கணம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். தனுசு லக்கணம் இருக்கலாம், துலா லக்கணம் இருக்கலாம், விருச்சிக லக்கணம் இருக்கலாம், மீனா லக்கணம் இருக்கலாம், மேச லக்கணம் இருக்கலாம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம், எது வேண்டுமானாலும் பனிரெண்டு லக்கணங்களில் எந்த லக்கணம் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் துலா ராசியில் வரக்கூடிய திசை முதல்ல வந்து செவ்வாய் மகா திசையிலிருந்து, ராகு மகா திசையிலிருந்து, குரு மகா திசையிலிருந்து தொடங்குகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்கணாதிபதி திசையாக இருக்கிறதா? லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி திசை வருகிறதா? லக்கணத்திற்கு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி திசை வருகிறதா? அந்த கிரகத்தினுடைய திசை உங்களுக்கு வருகிறதா என்று நீங்கள் முதலில் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் துலா லக்கணமாக இருந்தால் துலா லக்கணக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி சனி. அந்த சனி திசையை கண்டிப்பாக சந்தித்தே தீர்வார்கள். பெரும்பாலும் துலா லக்கணக்காரர்களுக்கு சனி திசை வரும்போது தான் வீட்டை விட்டு பெற்றோரிடம் சண்டை கட்டிக்கிட்டு, பெற்றோரிடம் கோவிச்சிக்கிட்டு வீட்டை விட்டு நிறையா பேர் வெளியிடம் சாமியாரா சன்னியாசமாக துறவரம் போகிறார்கள். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக சனி பகவான் இருந்தாலும் குடும்பத்தை விட்டு வெளியிடம் தூர தேசம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் துலாம் லக்கணக்காரர்களுக்கு ஏற்படுகிறது.
சனி திசை வரும்போது தான் அதிக கஷ்டங்களை கொடுக்கிறது. சனி திசை வரும்போது தான் அசிங்க அகுமானங்களை கொடுக்கிறது, பெருங்கடனை கொடுக்கிறது. துலா லக்கணக்காரர்களுக்கு பகை, போட்டி, விரோதங்கள் அதிகமாக வருகிறது. அதிக கஷ்டங்களை கொடுத்தாலும் எதிர்மறையான சிந்தனைகளை கொடுத்தாலும் வீட்டை விட்டு ஓடினாலும் அந்த சனி திசை முடியங்காட்டியும் பத்தொம்போது ஆண்டு கால சனி திசை முடியங்காட்டியும் உங்களுக்கு நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனங்கள், சுகபோக வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். முற்பாதி காலம் உங்களுடைய வாழ்க்கை கடமுடான்னு ஒரு நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் தூர தேச பயணம் போனாலும் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்களே துலா லக்கணமாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய சனி திசை கண்டிப்பாக நல்ல வீடு, மனை, நிலம், சொத்து சுகத்தை கொடுத்து ஒரு ஸ்டாண்டர்டான நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு செல்லும். இது வந்து நூறு சதம் உறுதியாக சொல்லிவிடலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஒன்பதாம் வீட்டின் திசை வருகிறதா? சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் மகா திசை, அடுத்தது ராகு, அடுத்தது குரு, அடுத்தது சனி, அடுத்தது புதன், அடுத்தது கேது, அடுத்தது சுக்கிரன் அப்படின்னு வந்துக்கிட்டு வந்து கொண்டிருக்கும். இந்த கிரக திசைகள் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி சுக்கிரனோ சூரியனோ செவ்வாயோ குருவோ புதனோ யாராவது ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாக வந்தார்கள் என்றால் சகல பாக்கியங்களும் அந்த ஒன்பதாம் வீட்டின் அதிபதியினுடைய திசையில் கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி தான் சுவாதி நட்சத்திரம், அதே மாதிரி தான் விசாக நட்சத்திரம். ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மூன்று திசைகள் உங்களுடைய லக்கணத்திற்கு நீங்கள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடிய வயதில் ஒரு இருபது வயதிற்கு மேல் உங்களுக்கு லக்கணாதிபதி திசையோ ஐந்தாம் இடத்து திசையோ ஒன்பதாம் இடத்து திசையோ வருகிறது என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது திசைகள் வருவதற்கான வாய்ப்பில்லை, அந்த கிரகத்தினுடைய அமைப்பு இல்லை அப்படின்னா உங்களுடைய லக்கணத்திற்கு இரண்டாவது வீடு தனம் வாக்கு குடும்பஸ்தானம், இரண்டாவது வீட்டின் அதிபதி சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டின் அதிபதி திசை வருகிறதா அப்படின்னு பாருங்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதி திசை வந்தால் கண்டிப்பாக பெரும்பணம் சம்பாதிக்கலாம்.
உங்களுடைய சொல்லால் வாக்கால் எப்படியும் சமூகத்தில் ஜெயித்து விடலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி அமைப்பே என் ஜாதகத்தில் இல்லை அப்படின்னா, இதெல்லாம் தாண்டி உங்களுடைய லக்கணத்திற்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதிகள் திசைகள் வந்தால், அல்லது மூன்று ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு இந்த வீடுகளில் கிரகங்கள் அமர்ந்து அந்த திசைகள் வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நினச்சது ஒன்று நடப்பது ஒன்று. பெரிய அளவு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் ஒன்று கூட நிறைவேறாமல் எப்போதுமே பிரச்சனை, என்னாலுமே பிரச்சனையாக இருக்குது, அது எப்போது தான் தீருமென்னு தெரில அப்படின்னு வாழ்க்கை வந்து ஒரு புலம்பலாகவே போயிட்டுருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், அடிப்படையாக ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டங்களும் மன எண்ணங்களும் திருப்தியான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய திசை ஒன்று தான். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் கிரகம், அந்த கிரகத்தினுடைய திசை வந்துச்சுன்னா ஊரே நம்மளை பார்த்து பொறாமப்படும். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் திசை வரலைன்னா நாம் வந்து மற்றவர்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். எல்லோருடைய ஜாதகத்திலும் லக்கணத்திற்கு ஐந்தாவது வீட்டின் அதிபதி வக்கரம் நேசம் அஸ்தங்கம் அடையாமல் இருக்க வேண்டும். ஏன்னா அவர் தான் வாழையடி வாழையாக வம்ச விருத்தியை கொடுக்கக்கூடியவர். அவர் தான் ஒரு மனிதனுடைய எண்ணங்களை நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கக்கூடியவர். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் கிரகம் வக்கரமடையாமல் நேசமடையாமல் அஸ்தங்கமடையாமல் பாவிகளுடன் சேராமல் கிரக யுத்தத்தில் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த ஜாதகன் கண்டிப்பாக முழுமையாக ஜெயித்தே தீர்வார். திசைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் அதில் வரக்கூடிய புத்தியில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை, ஒரு நல்வழியை கண்டிப்பாக கிரகங்கள் காமித்தே தீரும். ஒரு லக்கணத்தை மிக முழுமையாக பலமாக்குவது லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் கிரகமே. அவர் தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து வக்கரமடைந்து நேசமடைந்து அஸ்தங்கமடைந்து பாவிகளுடன் சேர்ந்திருந்தார் என்றால் அந்த ஜாதகன் கடும் போராட்டம் வாழ்க்கையில் வந்து என்னாலும் நிம்மதி இல்லாமல், திருமணம் நடக்காமல், புத்திர பாக்கியம் இல்லாமல், நிலபல சொத்துக்களை வாங்க முடியாமல், நல்ல வண்டி வாகனங்கள் இல்லாமல் என்னாலும் புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும்.
ஒரு ஜாதகனுக்கு ஐந்தாம் இடம் மிக மிக முக்கியம். ஐந்தாம் வீட்டின் கிரகம் வக்கரமடையாமல், நேசமடையாமல், அஸ்தங்கம் அடையாமல் மிக நன்றாக இருக்க வேண்டும். அப்படி ஐந்தாம் வீட்டின் கிரகம் கெட்டு விட்டார் என்றால் அந்த ஜாதகனுடைய வாழ்க்கை அதிக கஷ்டம், போராட்டம் என்று உறுதியாக சொல்லிவிடலாம். துலாம் ராசி அன்பர்கள், உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதம், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதம், விசாக நட்சத்திரம் மூன்று பாதத்தில் பிறந்திருக்கிறீர்கள். இந்த மூன்று நட்சத்திரத்தில் செவ்வாய் திசையிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு திசை ஒவ்வொரு கிரகத்தினுடைய திசையாக கடக்கும். உங்களுக்கு வரக்கூடிய கிரகங்கள் உங்கள் லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாக வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அந்த ஐந்தாம் வீட்டின் அதிபதி வக்கரம் நேசம் அஸ்தங்கம் அடையாமல் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். உங்களுக்கு வரக்கூடிய திசா புத்திகள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டாக மறையஸ்தானங்களிலிருந்து திசை நடத்தினால் ஏமாற்றங்களும் தோல்விகளும் உங்களுக்கு அதிகம் மிஞ்சி இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.